வணக்கம் நண்பர்களே. குளிர்காலத்தில் மூட்டு வலியால் அவதிப்படுறவங்களுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் மஞ்சள். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக குர்குமின்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்கிறதுனால மூட்டு வலியை நல்லாவே குறைச்சி கொடுக்குது. இதை நீங்கள் பாலில் போட்டு நல்லா சுட வச்சு வெது வெதுப்பான சூட்டில் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, எந்த ஒரு உணவுப் பொருளையும் நீங்கள் சூடாக சமைச்சு எடுத்துக்கும் போது உங்களோட பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். இது மூலமாக உங்களுக்கு நல்லாவே மூட்டு வலி குறையும். மூணாவது, நீங்கள் ஒரு நல்ல ஒரு வார்ம் ஷவர் பாத் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது மூலமாக உங்களுக்கு மூட்டு வலி நல்லாவே குறையும். லாஸ்ட் டிப், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப். கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணி ஆக வேண்டிய ஒரு டிப்பு. ஜாயின்ஸில் வந்து பெயின் இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்வெல்லிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு மூமெண்ட்டும் கொடுக்காம இருக்காதிங்க. நல்ல ஒரு மினிமலான மூமெண்ட் வந்து ஜாயின்ஸ்க்கு தேவை. அப்போ தான் உங்களுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், ஸ்டிஃப்னஸ் வந்து ரெடியூஸ்ட் ஆகும். இது மாதிரி உங்களோட உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்துறது மூலமாக உங்களுடைய மூட்டு வலியிலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு மருத்துவ சந்தேகங்களோ அல்லது மருத்துவ ஆலோசனைகளோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.